ஃப்ரெண்ட்ஸ், இதை பார்க்கவே பூ போல் இருக்கிற வெள்ளாப்பத்தை பாருங்களா. பார்க்கவே எவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. டேஸ்ட்டு பார்த்தோன்னா அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். எந்த அளவுக்கு நல்லா பஞ்சு போல், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது பார்த்தீங்களா. இந்த vellapam பண்ணுறதுக்கு உங்களுக்கு ஈஸ்டோ சோடா பொடியோ எதுவுமே தேவையில்லை. இங்கே பாருங்கள், செய்கிறதுக்கும் அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஒன்று சாப்பிட்டாலே வயிறு நிறைஞ்சிரும். அதுவும் பார்த்தீங்கன்னா vellapam செய்கிறதுக்கு vellapam சட்டி வீட்டில் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்ணவே வேணாம். நான்ஸ்டிக் பாத்திரம் ஏதாவது ஒன்று இருந்தால் போதும் வீட்டில். இந்த வெள்ளாப்பத்தை செஞ்சு பாருங்கள், அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். அதுவும் ஈஸ்டோ சோடா பொடியோ எதுவுமே தேவையில்லை. அந்த அளவுக்கு மாவு நல்லா பொங்கி பர்ஃபெக்டாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அந்த அளவுக்கு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். இன்றைக்கி நம்ம ஈஸ்டோ எதுவும் சேர்க்காம இந்த மாதிரி பூ போல் vellapam எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? Hi friends, welcome to Kerala Samayal. Kerala சமையலில் நம்ம vellapam தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. 250 கிராம் கப்பில் 4 கப் அளவுக்கு பச்சரிசி எடுத்திருக்கேன். இப்போ அந்த பச்சரிசியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. நான் எடுத்தது ரேஷன் கடையில் வாங்குவோம் பார்த்தீங்களா, அந்த பச்சரிசி தான் எடுத்திருக்கேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்து கொடுத்துட்டு ஒரு 2 டைம் நல்லா கழுவிட்டு துளி கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, பச்சரிசியை ஒரு 3-4 தடவை நல்லா கழுவிட்டு துளி கூட தண்ணி இல்லாமல் வடிகட்டி எடுத்து வந்திருக்கேன். திரும்பவும் அரிசியை நல்லா கழுவி எடுக்க போகிறது கிடையாது. அதனால தான் 3-4 தடவை நல்லா கழுவிட்டு எடுத்துக்கோங்கன்னு சொல்கிறேன். இப்போ கழுவி எடுத்த அரிசியில் எந்த கப்பில் அரிசி அளந்தீங்களோ அதே கப்பில் 4 கப்பு அரிசிக்கு 2 கப்பு தேங்காய் சேர்த்துக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு தேங்காய் சேர்க்குறீங்களோ அந்த அளவுக்கு அப்போ சூப்பராக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் டேஸ்டியாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்புலேயே 2 கப் அளவுக்கு வடித்த சாதம் தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்துறதுனால இனிப்பு அதிகமாக இருக்கும் அப்படின்னால நினைக்கவே தேவையில்லை. சர்க்கரை சேர்க்கறதுனால அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதனால தான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சர்க்கரை சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே 250 கிராம் கப்பில் 3.5 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சேர்த்து கொடுத்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு அது கூடவே நம்ம தேங்காய் உடைச்சோம் பார்த்தீங்களா, அதில் தேங்காய் தண்ணி அரை கப்பு இருக்குது. அந்த அரை கப்பு தேங்காய் தண்ணி எடுத்து வச்சுருந்தேன். இப்போ அந்த தேங்காய் தண்ணியை சேர்த்து கொடுத்துக்கோங்க. தேங்காய், இந்த சாதம், அரிசி எல்லாம் நல்லா தண்ணியில் ஊற வச்சு சேர்க்கும் போது ஈஸ்ட்டு சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. அந்த அளவுக்கு நல்லா சூப்பராக அப்போ நல்லா வெந்து வரும். இப்போ ஒரு டைம் நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. கிண்டி கொடுத்துட்டு குறைஞ்சபட்சம் ஒரு 4 மணி நேரத்துக்காவது நல்லா ஊறி வரணும் அரிசி. இப்போ மூடி போட்டு மூடி அரிசியை மாற்றி வச்சுக்கோங்க. நீங்கள் மாற்றி வைக்கும்போது 4 மணி நேரத்தில் நல்லா அரிசி நல்லா ஊறி வந்துடும். மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, ஒரு 4 மணி நேரம் ஆயிடுச்சு. அரிசி எந்த அளவுக்கு நல்லா ஊறி இருக்குது பார்த்தீங்களா. இங்கே பாருங்க, தேங்காய் கூட சேர்ந்து ஊறும்போது நம்ம ஈஸ்ட் எதுவும் சேர்க்கணும்னு அவசியமே கிடையாது. இங்கே பாருங்க, எந்த அளவுக்கு அரிசி நல்லா ஊறி வந்திருக்கு பாருங்க. இப்போ எந்த அளவுக்கு நல்லா ஊறி வந்திருக்கிற அரிசியை இப்போ ஒரு மிக்சர் எடுத்துக்கோங்க. இந்த அரிசியை இங்கே பாருங்க, தண்ணியோடைய இந்த மாதிரி ஒரு குழியுள்ள கரண்டி எடுத்துகிட்டு இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துக்கோங்க.
ஒரு 3-4 கரண்டி அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும் அரைக்கிறதுக்கு. இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு லைட்டாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு மிக்சி மூடி போட்டு மூடி ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. நம்ம அரைச்ச மாவை அந்த பாத்திரத்துக்கு சேர்த்துக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா ஸ்மூத்தாக அரைஞ்சி வந்திருக்கணும். அப்போ தான் மாவு புளிச்சு வர்றது சட்டுன்னு புளிச்சு வரும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு இருக்கிற மாவெல்லாம் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், இருக்கிற அரிசி மாவெல்லாம் அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்க்கும் போது உங்கள் டேஸ்ட்டுக்கு அனுசரித்து சேர்த்துக்கோங்க. 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். சேர்த்து கொடுத்துக்கோங்க. சேர்த்து கொடுத்துட்டு மாவை இந்த மாதிரி நல்லா கரண்டியை வச்சு இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துக்கோங்க. மாவு நீங்கள் அரைச்சி எடுக்கும்போது ரொம்ப லூஸாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது. அப்போ தான் புளிச்சு பொங்கி வரும்போது ரொம்ப சட்டுன்னு பொங்கி வந்துடும். இங்கே பாருங்கள், மாவு இந்த அளவுக்கு தான் இருக்கணும். இப்போ உப்பு சேர்த்து இந்த அளவுக்கு நல்லா கலந்து கொடுத்துட்டு மூடி போட்டு மூடி ஒரு 8 மணி நேரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. மாவு நல்லா புளிச்சு பொங்கி வரும். மாற்றி வச்சுக்கோங்க. நான் இன்றைக்கி ஓவர் நைட் வைக்க போகிறேன். மாற்றி வச்சுக்கோங்க. பாருங்க, நம்ம மாவு புளிக்க வச்சு 8 மணி நேரம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ நல்லா புளிச்சு பொங்கி வந்திருக்கிற மாவை மெதுவாக இந்த மாதிரி கரண்டி வச்சு லைட்டாக இந்த மாதிரி பண்ணிங்கன்னா மாவு இந்த அளவுக்கு நல்லா பொங்கி இருக்கணும். இந்த மாதிரி நல்லா சாஃப்டாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்போ மாவை லைட்டாக இந்த மாதிரி கிண்டி கொடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா கிண்டி கொடுத்துட்டு இதில் உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், மாவு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருந்தால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. எனக்கு ரொம்ப கெட்டியாக இருக்கிற மாதிரி இருக்குது. 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ரொம்ப தண்ணி சேர்க்கணும்னு அவசியம் கிடையாது. 1/4 கப் அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து கொடுத்துட்டு இந்த மாதிரி பபுள்ஸ் எதுவும் உடையாமல் மெதுவாக மாவை கெட்டி கொடுத்துக்கோங்க. அப்போ தான் vellapam அந்தளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கு நல்லா பொங்கி வரும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தான் இருக்கணும். நமக்கு மாவு ரெடி ஆகிடுச்சு. vellapam ஊற்றுறதுக்கு இந்த மாதிரி குழம்பெல்லாம் வைப்போம் பார்த்தீங்களா, இந்த மாதிரி ஒரு 5 எடுத்துக்கோங்க. நம்ம கலந்து வச்சுருக்கோம்ல மாவுலேருந்து 2 குழிக்கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. 2 குழிக்கரண்டி அளவுக்கு சேர்த்தா மட்டும்தான் நமக்கு பூ மாதிரி சுற்றி எடுக்க முடியும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு இங்கே பாருங்கள், இப்போது இந்த சைடு இந்த சைடு திரும்பவும் இப்படி நேராக இந்த மாதிரி எடுத்துகிட்டு திரும்ப இருக்கு பார்த்தீங்களா, இந்த சைட்லேயும் இந்த மாதிரி ஆக்கி கொடுத்து இங்கே பாருங்கள், இந்த மாதிரி 4 சைடும் சுற்றி கொடுத்தீங்கன்னா பூ மாதிரி இருக்கும். இப்போ அடுப்பை கொஞ்சம் ஐப்பில் வச்சுட்டு மூடி போட்டு மூடி ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக விடுங்க.
இப்போ பாருங்கள், ஊற்றி ஒரு 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா வெந்து வந்திருக்கு பார்த்தீங்களா? இப்போ இதை வெளில எடுத்துக்கோங்க. நீங்கள் ஊற்றும் போது 1.5 கரண்டி அளவுக்கு மாவு ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். 2 கரண்டி அளவுக்கு ஊற்றும் போது நல்லா வெந்து வரும்போது மடங்கி மடங்கி வருது. அதுவே நீங்கள் 1.5 கரண்டி ஊற்றுனா கரெக்டாக இருக்கும். இப்போ இது வெளில எடுத்துக்கோங்க. வெளில எடுத்துகிட்டு திரும்பவும் 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்துக்கோங்க. 1.5 கரண்டி அளவுக்கு மாவு சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி சேர்த்து கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு பண்ண மாதிரியே இந்த சைடு ரொம்ப பெருசாக்காமல் இந்த சைடு இந்த சைடு இந்த மாதிரி ஒரு பூ இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பூ மாதிரியே இந்த மாதிரி சுற்றி கொடுத்துட்டுனா போதும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி இப்போ மூடி போட்டு மூடி ஒரு 5 நிமிஷம் வேக வச்சிங்கன்னா அதே மாதிரி பூ மாதிரியே இருக்கும். வேக விடுங்க. வேக விட்டு திரும்பவும் இது மாதிரி இருக்கிற மாவு எல்லாமே இந்த மாதிரி வேக வச்சு எடுத்துக்கோங்க. நமக்கு பூ போல் சூப்பரான vellapam சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இதோட டேஸ்ட் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த vellapam செய்கிறதுக்கு உங்கள் வீட்டில் வெள்ளாப்ப சட்டி இருக்கணும்னு அவசியமே கிடையாது. வீட்டில் இருக்கிற நான்ஸ்டிக் பாத்திரம் ஏதாவது ஒன்று எடுத்தீங்கன்னா போதும். இந்த மாதிரி நல்லா ஈஸியாக இந்த மாதிரி ஊற்றி எடுக்கலாங்க. பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா பூ போல், எந்த அளவுக்கு பார்க்கறது பஞ்சு போல் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், சாப்பிட்றதுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட்டை கொடுக்கும். அதுவும் நீங்கள் இந்த vellapam பண்ணுறதுக்கு ஈஸ்டோ சோடா பொடியோ எதுவுமே தேவையில்லை. சூப்பராக மாவு புளிச்சு பொங்கி வரும். அந்த அளவுக்கு நல்லா வாசனை இருக்கும். இங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா சூப்பராக இருக்குது பார்த்தீங்களா? கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு தடவை நீங்களும் வீட்டில் vellapam செஞ்சு பாருங்கள். வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்களுக்கும் அந்த அளவுக்கு ஈஸியாக இருக்கும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்டு உங்கள் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காம Kerala Tamil சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.